புதுச்சேரியில் 10,000க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வந்து காலியாக இருந்தால் நிரப்பப்படாத சூழ்நிலை இருக்குது. இதுக்கு காரணம் இந்த அரசாங்கத்தில் தொடர்ந்து அதிகாரிகளுடைய கை ஓங்கி இருக்கிறது தான். எந்த பயில் போனாலும் அதை ரிட்டர்ன் செய்வதும் அதுக்கு குறி போடுவதும் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தொடர்ந்து நடக்குது. இப்போ கூட கோவிட்டில் வேலை செஞ்ச இந்த செவிலியர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்க சீனியாரிட்டி அடிப்படையில் செய்கிறேன்னாங்க. ஆனால் எல்லாமே புறந்தள்ளிட்டு புதுசாக ஆள் எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. முழுக்க முழுக்க அரசியல் இருக்கின்ற அந்த செயலர்களும் சிஎஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்குதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. முதலமைச்சர்கிட்ட இன்றைக்கி சந்தித்து எல்லா கோவிட்டில் வேலை செய்த செவிலியர்கள் அழைத்துட்டு போய் நீங்கள் பேசணும், திமுக சட்டமன்ற உறுப்பினர்லாம் பேசணும். அவர் வந்து என்னால் முடியல, நான் எவ்வளோ முயற்சி எடுத்துட்டேன், இவங்களே எதுக்கு வேலைக்கு வச்சுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த கான்ட்ராக்டில் போடக்கூடிய சம்பளத்தை போட முடியாமல் நான் சிரமப்பட்டு இருக்கேன், இது எல்லாத்தையும் வெளியில் சொல்ல முடியல. அவருடைய மன உளைச்சலை பூரா இன்னைக்கு குட்டி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அவர் செய்யணும்னு நினைக்கிறத விட செய்ய முடியல. பாரதிய ஜனதாவோட அவர் கூட்டு வைத்து அவருக்குள்ள நிலைமை என்னன்னா, நான் இதெல்லாம் சமாளிக்க முடியாது, பின்பக்கமாக போயிடலாமா நினைக்கிறேன்ற ஒரு மனவேதனையை அவர் தெரிவிக்கிறார். அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை புதுச்சேரி அரசாங்கம் வந்து இந்த முதலமைச்சரையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தையும் மதிக்காமல் தனியாக ஒரு கவர்மெண்ட் நடத்தின்னு இருக்காங்க. மக்களுடைய கோரிக்கைகள்லாம் இங்கே எதுவும் வந்து நிறைவேற்றப்படல. சட்டமன்றத்தை அறிவித்த எல்லா உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அறிவித்த அந்த கோவிட்டில் வேலை செய்தவங்களுக்கு கொடுத்து ஏற்றி கொடுக்க சொன்ன சம்பளத்தை கொடுக்க முடியல. அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்காக அந்த கான்ட்ராக்டை போடலாம்னு சொன்னது அதையும் போட முடியல. இன்றைக்கி பணி நிரந்தரம்னு இருக்கிற சூழ்நிலை வரும்போது இவங்களை யாரையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால் வந்து எனக்கு அவருடைய முடியாமையும் அவருடைய வேதனையும் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுவும் வந்து எல்லா நர்ஸுங்க வரும்போது அவர் நான் உங்களுக்கு தான் செய்கிறேன்னு நினைக்கிறேன், அதை செய்ய முடியல. அதுக்கு காரணம் வந்து மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசுன்னு வந்து இருக்கக்கூடிய இந்த அதிகாரிங்க அப்படின்ற ஒரு புலம்பலை சொல்லியிருக்காரு. இது வந்து பாண்டிச்சேரியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் மக்கள் வாக்களித்த மக்களுக்கும் இந்த ஜனநாயக முறைக்கும் மிகப்பெரிய எதிரானது. இதை வந்து புதுச்சேரி மக்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்திலையும் பார்த்துன்னு வராங்க. எதிர்காலத்தில் இதுக்கு நல்ல பதில் கிடைக்கும். மத்திய அரசுன்றதனுடைய ஒரு பார்ட்டு தான் ஆளுநர். பாண்டிச்சேரியை வந்து நேரடியாக வந்து ஆள்றவங்க வந்து இன்றைக்கி வந்து கவர்னர் தான். எல்லா துறையிலையும் அவங்க தான் தலையிடுறாங்க. எல்லா ஃபைலுக்கும் அவங்களுடைய கோப்பு அவங்ககிட்ட போகுது. அவங்க எடுக்கிற முடிவோடு தான் இந்த அரசாங்கம் நடக்குது. எந்த விஷயம் நல்லது நடக்கல இது வரைக்கும் அந்த அரசாங்கம் மத்தியில் சொன்னவங்க புதுச்சேரிக்கு வளர்ச்சிக்குன்னு சொன்னதை ஒரு விஷயத்தை கூட இது வரைக்கும் செய்யலை. இதுதான் புதுச்சேரி மக்கள் இப்போ பார்த்துன்னு இருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.